ஹலோ வணக்கம், நான் உங்கள் ஆர்ஜே ரோமியோ. இன்னைக்கு நம்ம எந்த டாபிக் பத்தி பேச போறோம்னா, அதுக்கு முன்னாடி psych tips in Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் இந்த மாதிரி சைக்காலஜிக்கல் சம்பந்தமான வீடியோஸ் உங்களை தேடி வரும். இப்போ நம்ம டாபிக் உள்ள போலாமா? ஒரு அன்பான கணவன் மனைவி. அவனுடைய மனைவி முதல் பிரசவத்துக்காக அவளுடைய அம்மா வீட்டிற்கு போயிருக்காங்க. ஆனா திருமணத்துக்கு அப்புறம் கணவனும் மனைவியும் பெருசா பிரிஞ்சிருந்ததே இல்லை. அதனால மனைவிக்கு கணவனை விட்டு பிரிஞ்சு செல்ல மனசே இல்லை. இருந்தாலும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இருவரும் பிரிஞ்சு கொஞ்ச நாள் வாழ்ந்துதான் ஆகணும். என்னதான் இருந்தாலும் அவளுக்கு முதல் குழந்தை தன்னோட கணவன் தான். அவனை விட்டுட்டு அவங்களுடைய அம்மா வீட்டுல போய் இருந்து மனசு ரொம்ப கஷ்டப்படுறா. எங்க கணவனும் அவளோட வருகைக்காண்டி ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருக்கான். அவ டெய்லி கால் பண்ணும் போதெல்லாம், மாமா சாப்பிட்டியா, என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்டாலும், இவன் சாப்பிடாம கூட இருந்தாலும் மனைவி மனசு கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுனால சாப்பிட்டேமா அப்படின்னு சொல்லிடுவான். இப்படியே நீண்ட நாட்கள் பேசிக்கிட்டு இவங்களோட வலிகளை பகிர்ந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அந்த கணவனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. உன் மனைவியோட பனிக்குட நீர் உடஞ்சிருச்சு, இடுப்பு வலியில துடிக்கிறா, நாங்க ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறோம், நீ நேரா ஹாஸ்பிட்டலுக்கு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த போனை வச்சிடுறாங்க. கணவன் தன் செஞ்சுக்கிட்டு இருக்க வேலையை அப்படியே விட்டுட்டு மனசு பட படக்க ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி வரான். ஆனா வீணா உள்ள விடல. இவனும் கொஞ்ச நேரம் வெளியில காத்திருக்கான். அப்போதான் அவளோட ஓன்னு கத்துற அழுக சவுண்டு கேக்குது. அவனை அறியாமலேயே அவன் கண்ணில் கண்ணீர் வருது. அந்த கண்ணீருக்கு சொல்ல வார்த்தையே கிடையாது. எவ்வளோ கோடி கொடுத்தாலும் அது வாங்க முடியாது. அவளை பொறுத்த வரைக்கும் இது மறுஜன்மம் எடுத்த மாதிரி இருந்தது. அவனுக்கும் அவனோட உயிர் கொஞ்ச நேரம் அவன்கிட்ட இல்லவே இல்லை, திரும்பி வந்த மாதிரி இருந்தது. அவள் குழந்தையை பெத்தெடுத்து அவனோட கணவனை நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டா. கணவனும் அழுதுகிட்டு அவளை பார்க்க போறான். போனதும் மனைவியை இறுக்கி கட்டி பிடிச்சு, நான் இருக்கேன்டா உனக்கு, எப்பவும் உன் கூட தான் இருப்பேன், I love you பொண்டாட்டி அப்படின்னு சொல்றான். அவளும் தம் குழந்தைய கணவன் கையில கொடுத்து, இதுதான் மாமா நம்ம குழந்தை என சொல்லிட்டு இருவரும் முத்தமழையில் பொழிகிறார்கள்.